Saree ப்ரீப்ளீட்டிங்னால மட்டும் வர வருமானம் வந்து நான் உங்களுக்கு பத்தலைன்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் cancan saree எப்படி வேர் பண்ணலாங்கிறது நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அடிஷ்னலாக இந்த மாதிரி saree draping நீங்கள் பண்ணி விட்டீங்கன்னா கண்டிப்பாக இதன் மூலியமாகவும் நம்ம வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ட்ரெடிஷ்னலாக saree வேர் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரியும் கற்று வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக் அண்ட் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட கிளைண்ட் ஒருத்தங்க அவங்களோட பொண்ணு ஃபங்க்ஷனுக்காக cancan saree draping கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு டெமோக்காக நான் அவங்களுக்கே வந்து ட்ராப் பண்ணி காமிச்சேன். இந்த cancan saree, lehenga saree இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நம்ம sarees வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த cancan saree பார்த்தீங்கன்னா சிங்கிள் saree use பண்ணி கூட நம்ம பண்ணலாம். பட் கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சிங்கிள் saree வந்து பத்தாது. நம்ம ப்ளீட் எடுப்போம் இல்லைங்களா, ஸ்கர்ட் மாதிரி ப்ளீட் எடுக்கையில் கொஞ்சம் பத்தாமல் வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதுக்காக வந்து நம்ம கீழே ஸ்கர்ட்டுக்காக நம்ம ஒரு சாரியும் அதனோட கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து மேலே ஹாஃப் சாரிக்கு வந்து இன்னொரு சாரியும் நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்து நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அதாவது ஒரு சீர் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சிங்கிள் சாரியை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கர்ட்டும் பண்ணிவிட்டு ஹாஃப் சாரிக்கு வந்து நம்ம முந்தான பார்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப் சாரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள இன்ஸ்கர்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம cancan சாரிக்கு யூஸ் பண்ணுற ஸ்கர்ட்டே தனியாக இருக்குது. நல்லா அந்த பஃப்னு ஒரு குடம் மாதிரி தூக்கிட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கர்ட் வந்து நம்ம உள்ளே யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறப்போ சாரியோட அழகு வந்து இன்னுமே ரொம்ப விசிபிளாக இருக்கும். பட் அந்த மாதிரி ஸ்கர்ட் தான் யூஸ் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. நம்ம வீட்டில் நார்மலாக குழந்தைகளோட லெஹங்கா ஸ்கர்ட்லாம் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் பஃபியாக இருக்கிற ஸ்கர்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து வேர் பண்ணி விடலாம் இந்த மாதிரி. ஸோ இதுக்காக வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகலாம் வேண்டாம். நம்ம அந்த சென்டர் பிளேட் எடுக்கிற மாதிரி ப்ளீட் வந்து நீங்கள் வீடியோலாம் ஷோ பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்டாக எடுத்து எடுத்து உள்ள டக்கின் வந்து பண்ணி விட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்போ நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. நம்மளோட Riya Draping Studioவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த லெஹங்கா சாரிக்கே ப்ளீட் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டு நம்ம வேர் பண்ணையில இன்னுமே டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிருங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு எப்படி வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணணும், எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அதை வச்சு தான் தெரியும் எவ்வளோ பேருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து இந்த மாதிரி cancan saree இல்லை lehenga saree நீங்கள் வேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வந்து இது வந்து நம்ம ப்ளீட் வந்து கரெக்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படி இன்னுமே வந்து பர்ஃபெக்டான லுக்கில் நம்ம வந்து ஸ்கர்ட் வந்து நம்ம செட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன்னா நம்ம எல்லா கிளைண்ட்டுமே வந்து நம்ம சொல்கிற ஒரு வேர்ல்டில் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க டெமோ காமிக்க சொல்லுவாங்க. ஓகேங்களா. இப்போ நீங்கள் வந்து saree, நான் வந்து நிறையா பேர்த்துக்கு saree drape பண்ணுவாங்க. ப்ரைடுக்கு கூப்பிடுவாங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் கூப்பிடுவாங்க, ஒரு பொண்ணு பார்க்குறதுக்குலாம் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நான் டைரெக்டாக போய் பண்ணையில் நீங்கள் எப்படி வேர் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டெமோ மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லாட்டியும் பட் அந்த மாடல் மட்டும் நம்ம உங்களுக்கு வந்து காமிக்கணும்.
இது வந்து அவங்களோட பையன், அம்மா ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவனோட மொபைலை வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். ஓகே, டாபிக்குள்ளே வருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த டெமோ காமிக்கல, நீங்கள் அவங்களுக்கு வந்து வேர் பண்ணி நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. நம்ம ஒரே மாதிரி ட்ரெடிஷ்னல் சாரீ வந்து வேர் பண்ணையில் நம்ம வந்து எல்லா சாரியுமே வந்து கொஞ்சம் கற்று வச்சிட்டோம்னா அப்போ வந்து அவங்க வந்து இன்னும் வந்து நம்ம இன்னொரு கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லுவாங்க நம்மளை பற்றி. ஓகேங்களா? இப்படி தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் சாரீ ப்ரீப்ளீட் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஸோ அடிஷ்னலாக இந்த சாரீ ட்ராப்பிங்கும் நீங்கள் வந்து கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து இந்த ஸ்கர்ட் வந்து சுற்றியும் ஃபுல்லாக நம்ம வந்து சென்டர் ப்ளீட் எப்படி வந்து ப்ளீட் எடுப்போமோ அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்கர்ட் மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து டக்கின் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ஹாஃப் சாரிக்கு வந்து மேலே நம்ம வந்து பின் பண்ணுறதுக்காக நான் ஆல்ரெடி வந்து நான் முந்தான பார்ட் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த முந்தான பார்ட் இல்லாமல் நம்மளோட சென்டர் பிளேட்டுக்கு எடுக்கிற மாதிரியே சாரியோட பாதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ளீட் வந்து நிறையா வரும். அதாவது நம்ம ஷோல்டரில் பின் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டில் வந்து கொண்டு வருவோம் இல்லைங்களா? ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து நம்ம ஸ்டொமக் சைடு வந்து ஒரு பின் பண்ணுவோம்ல, ஸோ அந்த பின்னிலிருந்து நான் வந்து ப்ளீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதிலிருந்து ஃபுல்லாக சாரீ ஹோல் சாரியே வந்து ப்ளீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அதை வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு அவங்களோட பேக் சைடு வந்து வச்சு நான் வந்து டக்கின் பண்ணி விட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சைடில், அதாவது நம்ம லெஃப்ட் சைடு வச்சு கூட நம்ம வந்து டக்கின் பண்ணலாம். அது ஒரு விதமாக நம்ம சாரீ வேர் பண்ணலாம். ஸோ cancan saree, இந்த lehenga saree பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the style தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டக்கின் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஃப் சாரீ மாதிரி அந்த முந்தான போர்ஷன் எடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து வச்சு அவங்க ஷோல்டரில் நான் பின் பண்ணிட்டேன். இப்போ அதை அப்படியே பேக் சைடு கொண்டு வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட் ப்ளீட்டோட எக்ஸ்ட்ரா போர்ஷன், அதை வந்து கொஞ்சம் நழுவிட்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் பேக் சைடு வந்து ஒரு பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பிளேட் இருக்கு இல்லைங்களா, எல்லா சென்டர் பிளேட்டு அதை எல்லாமே வந்து நீட்டாக எடுத்துகிட்டு பேக் சைடு வந்து மறுபடியும் நான் வந்து உள்ளே டக்கின் பண்ணி விட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் டக்கின் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு முந்தான போர்ஷன் எவ்வளோ வேணுங்கிற மெஷர்மெண்ட் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் முந்தான போர்ஷன் பின் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து பேக் சைடு கொண்டு வந்து நம்மளோட அந்த ஃபஸ்ட் லேயர் பின் பண்ணதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் வந்து சென்டர் ப்ளீட் வந்து டக்கின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டக்கின் பண்ணினதுலேருந்து அந்த ஃபஸ்ட் லேயர் இருக்குது பாருங்கள் பேக் சைடு, அதை அப்படியே எடுத்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா ப்ளீட் வந்து வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஃப் சாரிக்கு நம்ம ஃபோல்ட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. ஆர் ஒரு பின் வச்சு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. ஸோ இப்படி பண்ணி ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சாரீ இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணையில் ஒரு ஒட்டியானமெல்லாம் கட்டையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் ஒரு கலர்லேயும் அதனோட கான்ட்ராஸ்ட் கலர் வந்து நம்ம வந்து ஹாஃப் சாரீ நீங்கள் எடுத்து வேர் பண்ணையில் உங்களுக்கு இந்த மாதிரி டைப்புக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வேரிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நமக்கு வந்து புக்கிங் வந்திருக்கு அந்த cancan saree டிராப்பிங்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Riya Draping Studioவில் வந்து saree ப்ரீப்ளீட்டிங்கும் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து traditional saree prepleating, traditional saree, saree draping and இந்த மாதிரி cancan saree draping, so எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரே ஆர்டரில் ஒரே கிளைண்ட் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு saree ப்ரீப்ளீட்டிங் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா அடிஷ்னலாக நீங்கள் இந்த மாதிரி saree டிராப்பிங்கை நீங்கள் கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க கிளைண்ட் வந்து. உங்களோட கிளைண்ட் வந்து நீங்கள் வேறு என்ன சிஸ்டர் பண்ணுவீங்கன்னு கேட்குறப்போ நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணுவீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் வரும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ண வேண்டிய ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா உங்களோட பூனம் சாரியே ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பட்டு சாரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கிளைண்ட்டுகளுக்கு நீங்கள் வந்து நான் இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து ஆர்டர்ஸ் வரும். உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். Riya Draping Studio மூலிமா உங்களுக்கு இந்த மாதிரி saree draping service, saree prepleating service தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃபர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து கிளாஸஸ் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆஃப்லைன் கிளாஸஸும் இருக்குது, ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் கூட நீங்கள் வந்து ஐயோ எங்காவது கன்ஃபியூஸாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி டவுட்டே வேண்டாம். ரொம்ப கிளியராகவே நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.